அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நமக்கு முன்னால் மௌலானா மௌலவி இனாயத்துல்லா ரஃபீகி இர்ஷாத் இசா ரஃபீகி ஃபையாசி ஹசரத் கிப்லா அவர்கள் நமக்கு முன்னால் உரை நிகழ்த்துவார்.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. கண்ணியத்திற்குரிய இஜாதத்துல்லா அவர்களே மற்றும் குலஃபாக்களே, முரீதீன்களே, ஆஷிகீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் மீது செய்த பேருபகாரம் நம்மை உம்மத்தை முஹம்மதியாவில் அல்லாஹ் நம்மை கொண்டு வந்து காமிலான அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய இறை நேசர்களுடைய சகவாசத்தை நமக்கு அருள் புரிந்தான் இந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸை கலிமா ஹால் என்ற அந்த பெயரோடு இணைத்து ஆரம்பித்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கலிமா தான் பேஸ். கலிமாவை கொண்டுதான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹுடைய நோக்கம். அதற்காகத்தான் அல்லாஹ் தான் நபிமார்களை அனுப்பியதாகவும் அவர்களுடைய சேவைகள் எல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறான். உமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை எத்தி வைப்பதற்காகத்தான் நான் தூதர்களை அனுப்பினேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம விளங்குற மாதிரி ஒரு சாதாரண ஒரு கலிமா மட்டும் அல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே இதுதான் அடங்கி. இப்படித்தான் வாழ வேண்டும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அந்த தாற்பயம் என்ன என்பதை விளங்குவதற்கு இறைநேசர்களுடைய தயவு தேவைப்படுது. நுபுவத்துடைய வாசலை கொண்டுதான் சஹாபாக்கள் பண்படுத்தப்பட்டார்கள். அதே போன்று விலாயத்துடைய வாசலில் தான் லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளங்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. வெறுமனே இதை கிதாபுகளை கொண்டோ அல்லது மற்ற வாத நசீஹத்துகளை கொண்டோ அடையிறதல்ல, இறைநேசர்களுடைய சுஹபத்தை கொண்டு அடைய வேண்டும். அப்படித்தான் இறைநேசர்கள் நாதாக்கள் அவங்களுடைய ஷேகை அண்டி வாழ்ந்தார்கள். இந்த ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த திருக்கலிமாவை அவங்களுடைய ஜாத்துல பார்த்தாங்க, அதை அனுபவிச்சாங்க. அவங்களுடைய அந்த சுஹபத் அவர்களை உயர்ந்த மக்காம கொண்டு போனது. அதற்கு முன்னாடி நமக்கு பேசி அபூபக்கர் ஹஸரத் நமக்கு அழகா ஞாபகப்படுத்தினாங்க. வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்வதை கொண்டு ஒரு மனிதன் சஹாபி ஆகிட முடியாது. நபி அவர்களுடைய தீதார் கிடைக்காம, நபி அவர்களை பார்த்த அந்த ஒரு செகண்ட் லட்ச வருஷம் நாம இபாதத் செஞ்சாலும் அந்த அந்தஸ்து அடைய முடியாது. ஏன்னா அந்த ஒரு பார்வைக்குள்ள பரக்காத், அந்த பார்வைக்குள்ள அந்த தனித்தன்மை வேற எதுக்குமே கிடையாது. சஹாபிய அல்லாஹ் தஆலா உயர்ந்த மக்காமுக்கு அந்த மக்காமுக்கு எந்த கௌசோ குத்துபோ வர முடியாதுன்னு சொன்னா அவங்களுடைய இந்த பார்வை தான் அவர்களை இப்படி உயர்ந்த மக்காமுக்கு ஆக்கியது, அவங்களுடைய அமல்கள் அல்ல. அப்ப அவர்கள்ட்ட அந்த அமல்கள் எல்லாம் இவ்வளவு ஆர்வமா வெளியே வர்றதுக்கு காரணம் அந்த நபியுடைய அந்த பார்வை தான். அதனால ஷேகுடைய ஒரு பார்வை தான் முரீதை பண்படுத்தும். இப்ப நம்ம ஃபைசி நாயகத்துடைய அந்த தர்பார்ல நாம பார்த்தோம், எத்தனையோ மகான்கள். இப்ப ஹசரத் கூட பேசினாங்க இல்லையா, அவங்க ஒரு ஆலிம் இருந்தாலும் தன்னை எவ்வளவு தாழ்மை தாழ்மையாக தன்னை தாழ்த்தி கொண்டு தான் ஒன்றுமில்லை என்ற அந்த மக்காமோட அவங்க பேசுறாங்க பாருங்க. அசல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமாவை கொண்டு அல்லாஹ் நமக்கு எத்தி வைப்பது நான் என்ற அந்த உணர்வை அல்லாஹ் அறுக்கணும். அதுதான் ஷேகுடைய உடவு தேவை. அதனாலதான் இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் தஆலா ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்து அனுப்புறாங்க. ஒரு நபி, ஒரு சலான நபி, அவர்கள் ஒரு வலியுடைய வாசலை நோக்கி போறாங்க. அப்ப அது நமக்கு ஷரியத் மார்க்கம் ஆயிடுது. அப்ப அவங்க போய் அவங்க நடந்த சம்பாசனைகளை அல்லாஹ் தஆலா அந்த நடந்த சம்பவங்களை நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க. ஒரு வலியுடைய வாசலுக்கு போன பிறகு இவர்களிடத்துல இருந்த அந்த செத்த மீன் உயிர் பெற்றது. அப்ப இதை கொண்டு நமக்கு அல்லாஹ் காமிக்கிறது, செத்து போன உள்ளங்கள், அல்லாஹை மறந்து வாழக்கூடிய உள்ளங்கள் இறைநேசருடைய வாசல்ல உயிர் பெறும். அது அதனாலதான் இறைநேசருடைய ஷேഖமாருடைய வாசலை தேடி போறோம், நம்முடைய கல்புகள் ஹயாத் ஆகுவதற்காக. இப்ப அங்க போன பிறகு முதல் செய்தி அவங்க அவங்க முன்னாடி இப்ப சொல்லும் போது சில விஷயங்களை அவங்க ஞாபகப்படுத்தினாங்க. பார்ப்பதற்கு சரியத்துக்கு முரணாக தெரிந்தாலும் ஷேഖு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கும். சில சம்பவங்கள் எல்லாம் நமக்கு சொல்லி காமிச்சாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போன பிறகு முதல் செய்தியா கப்பலை ஓட்ட போறாங்க. எந்த கப்பலை கொண்டு அவங்க சஃபர் செய்யணுமோ, இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு ராகத்தா போகணுமோ, அதுவும் அவங்க பெரிய மனிதர்களா இருக்கிறாங்க. அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமா தான் அந்த அந்த ஏழை மக்கள் உதவி செஞ்சாங்க. ஆனா இவங்க அந்த கப்பல்ல ஓட்ட போறாங்க. வெளியில பார்க்கும் போது சரியத்துடைய பார்வையில பார்க்கும் போது அது துரோகம் மாதிரி தெரியும். நமக்கு செய்யற ஒரு உபத்த உபகாரத்துக்கு நம்ம உபத்திரவம் செய்யற மாதிரி தெரியும். ஆனா அது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ரஹமத்தா இருந்துச்சு நல்லா காமிக்கலாம். இதே மாதிரி ஷேக் ஒவ்வொரு முரீதனுடைய உள்ளத்தை ஓட்ட போட்டு அவன்கிட்ட இருக்கிற முதல்ல அந்த அனானியத்தை உருவிடுவார். அதுதான் ஷேக செய்யற வேலை. ரூமி ரஹமத்துல்லா அலைஹியுடைய ஷேக் சம்ஸ் தப்ரேஸ் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களை தேடி எஜமா போனாங்க. ரெண்டு வருஷம் அலைச்சலுக்கு பிறகு, தேடலுக்கு பிறகு அவங்க கிடைச்சாங்க. கிடைச்ச பிறகு அவங்க உள்ள அனுமதிக்கும் போது சொன்னாங்க, ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லா அலைஹி, நீங்க இந்த ஊர்ல இருக்கிற மது கடையில மது பானங்களை வாங்கி நீங்க வெளியில வித்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எப்படி இருக்கும்? பெரிய முஃப்தி, காதில் குதார், எல்லா காசிகளுக்கும் காசியவங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியவங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு டெய்லி தரிசு எடுக்கிற மகான், அவர்களை நம்பி ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள் அவங்களுடைய பிள்ளைகளை ஒப்படைச்சிருக்கிறாங்க அவங்க இடத்துல. இவங்களுக்கு உத்தரவு போடுறாங்க, நீங்க மதுபானங்களை வித்துட்டு வாங்க, சாராயம் வித்துட்டு வாங்க. இவங்க ஷேகுடைய உத்தரவின் அடிப்படையில போனாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மதுபானங்கள்ல கடைகள்ல மதுபானங்களை வாங்கி தன்னுடைய தலையில ஒரு கூடையில சுமந்து தெரு பூரா விற்க ஆரம்பிச்சாங்க. மதுபானங்கள் விற்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மனிதர், எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருக்கிறவர், எவ்வளவு மார்க்கம் தெரிந்தவர், ஒரு ஷேகுடைய உத்தரவுக்காக இந்த வேலையை செய்யறாங்க. யார் வாங்குவா? ஆட்சி யார் வாங்குவா? ஆட்சி வாங்குவாங்க. அப்ப யாரும் வாங்கல, கடைக்கு வர்றாங்க. சொன்னாங்க, எஜமானே ஒவ்வொரு தெருவா நான் அலைஞ்சிட்டு, ஆனா யாருமே என்கிட்ட இருந்து வாங்கல. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் இதை யாரையும் விற்க விடாம நான் பார்த்து நல்லா கேட்டு யாரும் வாங்கிட கூடாது அப்படின்னு. ஏன் நான் இப்படி செஞ்சேன்? உங்களுடைய உள்ளத்துல எல்லோரும் மதிக்கப்பட மதிக்கப்படக்கூடியவனாக நான் இருக்கிற எல்லோராலும் அந்த ஒரு அனானியத்தை உங்க கல்வில இருந்துச்சு, அதை உருவுறதுக்காக இந்த வேலையை செஞ்சேன். அப்போ எல்லா மக்களும் அவர்களை நிந்திக்கிற மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி ஒரு உணர்வை உண்டாக்கி அதுக்கு பிறகு அந்த இடத்துல உயர்ந்த அந்தஸ்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அப்ப ஷேக்குடைய வேலை பார்க்கும் போது நம்முடைய அந்தஸ்தை புடுங்குற மாதிரி, நம்முடைய எல்லாத்தையும் புடுங்குற மாதிரி இருக்கும். அதுதான் அசலும் கூட. அந்த நான் என்ற அந்த ஷேக்கு தேவைப்படுறான். இமாம் பாக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய தர்பார்ல ஒரு சஹாபி ஹாசிராக, அப்துல்லா பின் ஜுபைர் நினைக்கிறேன், இல்ல ஜுபைர் பின் அப்துல்லாஹ் ஞாபகம் இல்லை. அவங்க ஹாசிர் ஆகிறாங்க. அவங்க கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் என்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய ஐந்தாவது தலைமுறையை நீ சந்திப்பேன், அவர்கள்ட்ட உனக்கு நசீஹத் செய்யும்படி கேட்டுக்கொள் சொன்னாங்க. அதனால உங்களுடைய வாசலுக்கு வந்திருக்கிற ஏதாவது நசீஹத் செய்யுங்க எஜமானே. அப்ப பாக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க, நீங்க பெரிய பெரிய ஹஸ்திகள் கூட இருந்திருக்கிறீங்க, எங்க பாவா கூட இருந்திருக்கீங்க, அவங்க பாவா அவங்க பாவா ஹஸரத் அலி, அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் கூட இப்படி ஒரு சொஹபத்துல இருந்த நீங்க போய் என்கிட்ட நசீஹத் கேட்கலாமா? நீங்க எல்லாம் நசீஹத் சொல்ற இடத்துல இருக்கீங்க. இல்ல இல்ல, நீங்க தான் நசீஹத் சொல்லி ஆகணும், ரசூலுல்லாஹ் உத்தரவு உங்கள்ட்ட கேட்க சொல்லி. அப்ப அவங்க சொன்னாங்க, அப்படின்னா நீங்க இவ்வளவு மக்கள் கூட இருந்திருக்கிறீங்க, அதை கொண்டு நீங்க என்ன அனுபவிச்சீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்கட்டாங்க. அப்ப எஜமா சொன்னாங்க, அந்த சஹாபி சொன்னாங்க, சஹாபி ரசூல் பாக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட, அல்லாஹ்வுடைய ஃபதுல கொண்டு இந்த மக்களுடைய சொஹபத்துல இருந்த பரக்காத்துனால அல்லாஹ் தஆலா என்னுடைய கல்வை எப்படி மாத்திட்டான்னு சொன்னா, நான் அல்லாஹ் என்னை எப்படி வச்சிருக்கானோ அப்படியாக நான் விசு விரும்புன்னு வார்த்தை வரவே இல்லையே உங்களுக்கு. அல்லாஹ் இந்த நான் இன்னும் உங்களோட சகவாசத்துல இவ்வளவு மக்களுடைய சகவாசத்துல இருந்து போலையேன்றார், துடி துடிச்சு போயிட்டார். அப்போ இறைநேசருடைய சகவாசத்துல இருப்பதை கொண்டு நாம் அடைய வேண்டியது நான் என்ன அந்த உணவு, அதைதான் கடைஞ்சாங்க. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. அதாவது இந்த விஷயத்தை நான் ஏன் செஞ்சேன் தெரியுமா? அப்படி சொல்லும் போது சொல்றாங்க, அறத்து அன்ன ஐபஹா, அந்த கப்பலை நான் ஓட்டை போட நாடினேன், நான் நாடினேன், அது குறை இல்லையா? அதனால நான் நாடினேன், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சிறந்த செல்வத்தை கொடுக்க நாடினேன். இன்னொரு இடத்துல சொல்லும் போது குழந்தையை கொலை செய்யும் போது, அப்ப குழந்தையை கொலை செய்யறது பாவம் தானே. அதே நேரத்துல அந்த குழந்தைக்கு பகரமா அல்லாஹ் வேற ஒரு குழந்தையை கொடுக்க சாலிகான குழந்தை குழந்தை கொடுக்கனால அல்லாஹ். அதனால அரதுனா இப்திலஹுமா, நாங்க நாடினோம், இங்க நான் நாடினேன் குறை மட்டும் இருக்கும் போது அந்த குறையும் நிறையும் இருக்கிறதுனால அரதுனா இப்திலஹுமா, அந்த குழந்தைகளை மாற்ற நாம் நாடினோம், நான் அல்லாஹ் நாடினோம் சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா அந்த ஏழைகளுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்காக அந்த ரெண்டு நபிமார்களை கொண்டு அந்த செவுரை எழுப்ப வச்சாங்க. அப்ப முழுக்க முழுக்க அதுல கயிறு மட்டுமே இருக்கு, ஷர் இல்ல. அதனால சொன்னா அராத ரப்புக்கு அங்க முழுக்க அசுத்தகுமா, அவங்க ரப்பு நாடினாங்க. அப்ப இதுல ஒரு தர்பியத்து என்ன, எங்கெல்லாம் நப்சு ஏற்படுமோ அதை தன் பக்கமும், எங்கெல்லாம் ஹைரு நடக்குமோ அதை அல்லாஹ் பக்கமும் நிகழ்த்துறதுக்கு ஒரு அப்தியத்துன்னு பேரு. எல்லாத்தையும் தான் பேர்ல போட்டுக்க கூடாது, ஹைரை தான் அல்லாஹ் பக்கம் போடக்கூடாது. ஷர்ர முதல்ல அல்லாஹ் பக்கம் போட்டதான் இப்லீஸ். அவன் தான் சொன்னான், ரப்பி பீமா அகுவை தனி, இதுவா நீ செஞ்ச யா அல்லான்னு சொல்லிட்டான். என்ன வழி கெடுத்தது நீ, அப்போ முத முதல்ல ஷர்ர அல்லாஹ் பக்கம் போட்டவன் ஷைத்தான். நபிமார்கள் ஷர்ரை தன் பக்கமும் ஹைரை அல்லாஹ் பக்கமும் போடுறதுதான் அப்தியத்துன்னு காமிச்சு கொடுத்தாங்க. இதைத்தான் நாம ஷேகமார்கள்ல பாக்குறோம், நம்முடைய ஃபைசி நாயகத்துல பாக்குறோம், இப்ப எஜமான்ல பாக்குறோம். அந்த தவாது தங்கள் அந்த பணிவை அவர்களை காட்டி எல்லா ஹைரும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து, ஷர்ரு என்னுடைய புறத்துல இருந்து அதை காமிக்கிறாங்க. நமக்கு அந்த அப்தியத்தை நமக்கு விளங்க வைக்கிறாங்க. அப்ப அந்த அப்தியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சகவாசம் தேவைப்பட்டுச்சு. முர்சலான நபியா இருந்தோம் அல்லாஹ் தாலா ஒரு அவனுடைய புறத்திலிருந்து நேரடியா கற்றுக் கொடுத்திருக்கலாம். அப்படி செய்யலங்க. அல்லாஹு தாலாவுடைய சுன்னத் அது. அதனாலதான் அல்லாஹு தாலா நபிமார்கள் நபியா இருந்தும் கூட இஸ்ரேல் எல்லாம் சில பேர் அவங்க நபி இல்ல, அவங்க வலி, அல்லாஹுடைய வலி, அவங்க அவங்களுடைய வாசலுக்கு அல்லாஹ் அனுப்பி ஒரு மார்க்க ஞானத்தை அவர்களுக்கு அந்த தர்பியத்தை கத்துக் கொடுக்குறான்னு சொன்னா ஷரியத்தை கத்துக் கொடுக்கல, ஷரியத்துடைய சாஹிப ஷரியத்தை இவங்க இல்ல. இப்ப அவங்க இந்த உம்ம நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் போது உம்மத்துல அவங்களும் ஒரு உம்மத்து. அப்படி இருக்கிற அந்த மூசா ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாத்திட்ட ஒரு வலிட்ட போய் இவங்க கற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு பாடம் புகட்டுறான். என் நபிக்கு நேரடியா நான் கற்றுக் கொடுக்க முடியும், இருந்தும் ஒரு வலியுடைய வாசலுக்கு கொண்டு போய் வச்சு நான் பழக்கிறேன். அதனால நீனும் நானாக கற்றுக்கொள்ளலாம், எனக்கு குர்ஆன் ஹதீஸ் போதும், தப்பா விளங்கிறாரு. ஒரு வலியுடைய வாசலுக்கு போகாம நீ ஒரு காலமும் இறைநேசரா ஆக முடியாது. அப்ப இந்த நல்லடியார்களுடைய சகவாசம் என்பது அல்லாஹ் கொடுக்கிற நியாமத். இது இல்லாம நாம் அடைய முடியாது. ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பல தடவை அவங்களுடைய ஷேக், அவங்களுடைய தாய் மாமா சிறு சித்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பல தடவை சொன்னாங்க, மக்களுக்கு உபதேசம் செய்ப்பா, உபதேசம் செய்ப்பா, செய்ய மாட்டேன்ட்டா, வெக்கப்பட்டுக்கிட்டே செய்யல. தாங்க இருக்கும்போது நான் எப்படி பேசுறது, இப்படியாக அவங்களுடைய காலம் கழிஞ்சிச்சு. ஒரு நாள் தினத்துல கனவு காண்றாங்க. அவங்களுடைய கனவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, ஏன் ஜுனைதே நீங்க மக்களுக்கு மத்தியில பேச மாட்டீங்களா, பேசுங்க மக்களுக்கு மத்தியில என்று உத்தரவு போட்டுட்டு போறாங்க. எந்திரிச்சு பாக்குறாங்க, தஹஜ்ஜுடைய நேரம். அவசர அவசரமா ஓடி ஷேகுடைய வாசலுக்கு போயிட்டாங்க. அந்த ஷேக தொழுகிறதுக்காக போய் நிக்கிறாங்க. சிறு சித்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க பின்னாடி நின்னுட்டாங்க. இவங்களுடைய மனசுல என்ன, இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வோட கனவுல பார்த்திருக்கிறேன், அதனால இந்த முரீதுங்களுக்கு மத்தியில அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு பெரும் சிறப்பை கொடுத்திருக்கான், நபி தீதார் எனக்கு கொடுத்திருக்கிறான், அதனால இது ஷேக்கிட்ட சொன்னா சந்தோஷப்படுவாங்க. அப்படியா ரசூலுல்லாஹ்வை பாத்தியா, ரசூலுல்லாஹ்வோட பேச சொன்னாங்களா என்று ஆர்வத்தோட ஷேக் கேட்பாங்க. அவங்களுடைய இதை சொல்லணுங்கிற ஆசையோட போய் நிக்கிறாங்க. தொழுத முடிச்சுட்டு அவங்க திருப்பி பக்கத்துல கூப்பிட்டு உட்கார்ந்தாங்க, கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டாங்க. இன்னும் செய்தியே சொல்லல, பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு சொன்னாங்க, இன்னமேயாச்சும் நீ பேசுவீல்ல அப்படின்னு கேட்டாங்க. சடான்னு காதுல வந்துட்டாங்க. என்ன எஜமான அடிச்சாங்க? அவங்க ஒரு வார்த்தை பேசல, சொன்னாங்க, அல்லாஹ்வோட இன்னைக்கு நான் கனவுல பார்த்தேன், அல்லாட்ட சொன்ன யாரெல்லாம் எனக்கு கிடைச்ச அந்த ஜுனைது பேச மாட்டேறாரு, உன் ஹபீபிட்ட சொல்லி ஒரு வார்த்தை சொன்னா பேச ஆரம்பிச்சிருவாருன்னு சொன்னேன். அல்லாஹ் ஷேக் முரீதுக்கு மத்தியில உறவு நம்மளால விளங்க முடியாதுங்க. இது வரைக்கும் அவங்க என்ன விளங்கி இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் நான் கனவுல பார்த்தேன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் உன் கனவுல வர்றதுக்கு காரணமா இருந்தது நான் தானே. அதனால நல்ல கனவுகள் கூட ஷேகுடைய தரப்புல தான் வரும். ஷேகை கொண்டு நம்ம சதா அனுபவிக்கலாம். ஷேகை பார்க்கிற பார்வை கொஞ்சம் முன்னாடி ஹசரத்து கூட சொன்னாங்க, ஹபீப் ஹசரத், ஷேக நாம பார்க்கிறது, அதாவது சித்திக் அக்பருடைய ஐநாயி நீ பாரு ரசூல் தெரியும், அபூ ஜஹலான இருந்துகிட்டு நீ பார்த்தா எப்படி தெரியும்? அதனால நல்லடியார்களை பார்க்கும் போது நல்லடியார்களுடைய கண்களும் தேவைப்படுது நமக்கு. அந்த கண்ணை கொண்டு பார்த்தா தாங்க. அதனால அவர்களுடைய சுகபத்துல இருக்கிறது ஒரு காலம் வீணா போகாது. ஒண்ணுமே கிடைக்காத மாதிரி தெரிஞ்சாலும் வீணா போகாது. நீ வாசல்ல செருப்பு சரி பண்ணாலும் சீரா போகாது. அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு கௌசுல் ஆலம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கௌச பாக்குடைய வாசல்ல ரெண்டு பேரும் ஹித்மத்துக்கு இருந்தாங்க. ஒருத்தர் உத்தரவு போட்டாங்க, நீ வரக்கூடிய மக்கள் செருப்பை கண்ணாமண்ணு போட்டு வந்தவர்களுக்கு கரெக்டா ஒப்படைச்சு அப்படின்னு உத்தரவு. அல்லாஹ் அக்பர். என்ன உத்தரவு பாருங்க. அப்ப அந்த அடிப்படையில அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இன்னொருத்தர் உத்தரவு போட்டாங்க, தண்ணி வீண் விரவை செய்யறாங்கப்பா, அதனால தண்ணி கொஞ்சமா ஊத்தி அவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு நீ ஹிதம செய்வா. இப்படியாக அந்த ரெண்டு பேரும் பல வருஷமா அந்த இபாதத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சேவையை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல நாற்பது வருஷம். ரெண்டு பேரும் ஒரு நாள் பேசிக்கிட்டாங்க, என்னப்பா வர்றவங்க எல்லாம் கொஞ்ச நாள் சோபத்துல இருக்கிறான், உயர்ந்த மகாம அடைஞ்சு போயிடலாம், அவன் அவன் கராமத்தாண்டு கழுத்துறான். நாம நாற்பது வருஷமா இந்த சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம உள்ள போய் உட்காந்து தாலி நசிஹாத்து கேட்க முடியல, வர்றவனுக்கு செருப்பு எடுத்து கொடுக்கறது தண்ணி ஊத்துறதுமா காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நம்முடைய ஹாலத்து எப்படி இருக்குன்னு தெரியலையே, நாமளும் ஒரு உயர்ந்த மக்காமுக்கு வர முடியல நம்மளால என்று கவலை அவர்களுக்கு மத்தியில வந்துச்சு. இதை எஜமானுக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்துட்டான். எஜமா உத்தரவு போட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் புதுசா ரெண்டு பேரும் ரெண்டு வழி இருக்கிறாங்க, குத்துபு இருக்கிறாங்க, அந்த குத்துபு ஹிதுமத்துக்கு ரெண்டு பேரும் நீங்க போங்கன்னு உத்தரவு போட்டாங்க. இவங்க பார்த்தா குத்துபுக்கு உதவும், இவ்வளவு நாளா வேலை வேலை ஆளை மாத்தியாச்சு, இப்ப இந்த ரெண்டு பேருக்கும் ஹிதும செய்யறதுக்கு அனுப்பி இருக்கிறாங்க, நிச்சயமாக நம்மளை உயர்ந்த அந்தஸ்துக்கு எஜமா உயர்ந்து கொண்டு போறதுக்காக அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சிருக்கிறான் என்ற எண்ணத்தோட அந்த ரெண்டு குத்துபு கூட ஹிதுமத்துக்காக போயிட்டாங்க. போறாங்க போறாங்க போயிட்டே இருக்கிறாங்க, எங்க போறாங்கன்னு தெரியல, கேட்க முடியாத உத்தரவு. போயிட்டு இவங்க போறாங்க அங்க போங்க, உங்களுக்கு ஹிதும செய்யுங்க, இவங்க கூட இருங்கன்னு சொல்லி அதே மாதிரி போனாங்க. அந்த ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கிறாங்க போயிட்டே இருக்கிறாங்க, எங்க போறாங்கன்னு கேட்க முடியல, பசி வந்துருச்சு. இப்ப இந்த ரெண்டு பேரும் வாயை திறந்து சொல்லிட்டாங்க, எங்களுக்கு பசிக்குது. அப்படியா, நாங்கெல்லாம் பசிக்காக எதுவும் கேட்கறது இல்லை, எப்ப அல்லாஹ் கொடுக்குறானோ அப்ப நாங்க சாப்பிட்டுக்குவோம், எப்ப அல்லாஹ் எங்களுக்கு உத்தரவு போடுறோம் அப்பதான் தூங்குவோம். இப்ப தூங்குறதுக்கு எங்களுக்கு அனுமதி, உங்களுக்கு அனுமதி கிடையாது, சாப்பிடறதுக்கு அனுமதி கிடையாது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் பசிக்குதுன்னு கேட்டதுனால நாங்க கேட்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் அல்லாட்ட கையேந்தினார். யாருன்னா இந்த மாதிரி பசிக்குங்கிறாங்க, உதவி செய்ய அல்லான்னு உதவி கேட்டார். மேல இருந்து ஒரு தட்டு வந்துச்சு, அந்த தட்டுல நாலு ரொட்டி இருந்துச்சு, ரெண்டு ரொட்டி இருந்துச்சு, ஒரு ஒரு கறி கோப்பை இருந்துச்சு. இப்ப ஆளுக்கு பாதி பாதியா பங்கு போட்டு இந்த கறி கோப்பையில அதை சாப்பிட்டுட்டாங்க. கொஞ்ச தூரம் போன பிறகு மறுபடியும் பசி வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, நல்லா வசமா மாட்டிக்கிட்டு இவங்கள்ட்ட வேற வழி இல்லை, சரி கேட்டுதான் ஆகணும். மறுபடியும் பசிக்குதுன்னு கேட்ட உடனே அவங்க மறுபடியும் கையேந்தி இன்னொருத்தர் கையேந்தினாரு. அதே மாதிரி மறுபடியும் மேல இருந்து ஒரு தட்டை வருது, அதுல ரெண்டு இது ரொட்டி இருக்கு, ஒரு இறைச்சி கோப்பை இருக்கு. மறுபடியும் நாலு பேர் சாப்பிட்டுக்கிறாங்க. பிறகு மறுபடியும் நடக்கும்போது மறுபடியும் பசி வந்து கேட்கறாங்க. இப்ப சொன்னாங்க, நாங்க இந்த ரெண்டு பங்கு எங்க பங்குக்கு ரெண்டு பேரும் நாங்க கேட்டுட்டோம், இப்போ நீங்க தான் கேட்கணும். அவங்க சொன்னா நல்லா இருக்கு கதை, இது வரைக்கும் நாங்க புதுசா பாக்குறோம், வானத்துல தட்டு இறக்குறத இப்பதான் நாங்க பாக்குறோம், இப்பதான் வலிமார்களுடைய கராமத்தை நாங்க கண் கூட பாக்குறோம். நாங்க சாதாரண மனிதர்கள், நாங்க கேட்கறதுக்கு வெக்கப்படுறோம், அல்ல இடத்துல நாங்க அந்த அளவுக்கு எல்லாம் எங்களுக்கு மக்காம் கிடையாது நீங்க நினைக்கிற மாதிரி. அவங்க சொன்னாங்க அதெல்லாம் கிடையாது, இப்ப நம்ம சஃபருக்கு வந்துட்டோம், எல்லாரும் சமம் தான், எஜமா அனுப்பி இருக்கிறாங்க, நீனு எஜமானுடைய ஹாதி, நானும் எஜமானுடைய ஹாதி, அதனால நீ கேட்டுதான் உனக்கு பசிச்சா கேளு, இல்லைன்னா பட்னியா கிடப்போன்ட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் யோசிச்சாங்க, என்னப்பா இது, வேற வழி இல்ல, கேட்டுதான் ஆகணும். கொஞ்சம் தூரம் போய் கேட்டார். பார்த்தா ரெண்டு தட்டு இறங்குது வானத்துல இருந்து, அதுல ரெண்டுலயும் நாலு ரொட்டி இருக்கு, ரெண்டு கோப்பை இருக்கு. அவங்க கேட்டாங்க, என்னப்பா இது, நீங்க ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னீங்க, கடைசியில நீங்க ஒரு இல்மும் அடையல ஒண்ணும் அடையலன்னு சொன்னீங்க, நீங்க கேட்ட உடனே ரெண்டு, நாங்க கேட்கும் போது ஒரு தட்டு வந்துச்சு, நீங்க கேட்கும் போது ரெண்டு தட்டு வருது, அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவர் சொன்னாரு, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்க போய் எப்படி துவா கேட்டோம், யாரெல்லாம் இந்த ரெண்டு நல்லடியார்கள் யார வசீலா வச்சு கேட்டாங்களோ அவர்களை நாங்களும் வசீலா வச்சு கேட்கிறோம், எங்களுக்கு குடுன்னு சொன்னது மாதிரி இறங்கிடுச்சு. அவங்க கேட்டாங்க, நாங்க யார வசீலா வச்சு கேட்டோம் உனக்கு தெரியுமா? நாங்க தெரியாது, எங்க எஜமா எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க கௌசுபாக், ஏன் உன் வாசல்ல ஒருத்தவன் செருப்பு அடுக்குவான், ஒருத்தவன் தண்ணி ஊத்துவான், அந்த ரெண்டு பேரை வசீலா வச்சு துவா கேளுங்க, அல்ல எப்ப கேட்டாலும் கொடுப்பான்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு பேரை வசீலா வச்சுதான் நாங்க கேட்கிறோம், நீ யார வச்சு கேட்ட? அந்த ரெண்டு பேரும் கை வச்சு அழுக ஆரம்பிச்சாங்க. நாங்க சாதாரணவர்கள் நினைச்சோம், எங்களுக்கு எந்த மரியாதையும் இல்லைன்னு நினைச்சோம், ஆனா எங்க நாங்க தான் அந்த ரெண்டு பேர், நான் தான் அந்த செருப்பு திருப்புறவன், இவர் தான் அந்த தண்ணி ஊத்துறவர், எங்க ரெண்டு பேருக்கு அல்லாஹ் இடத்துல இவ்வளவு மரியாதை இருக்குன்னு காமிக்கத்தான் அல்லாஹ் தாலா உங்கள்ட்ட அனுப்பியிருக்கான் போல அப்படின்னு ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் எஜமானுடைய தர்பார்ல சோபத்துல இருக்கிறதுனால நீ இல்ம வாங்கு வாங்காம போ, அவங்களுடைய உத்தரவு கட்டுப்படுற பாரு, அதுக்கு அல்லாஹ் கிட்ட மரியாதை இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால ஷேகமார்களை நாம சாதாரண விளங்கிட முடியாது. நம்ம கண்ணு நான் சரியா இருந்தா சரியா இருக்கும். அதாவது மஞ்ச கமாலக்காரன் எதை பார்த்தாலும் மஞ்சளா தெரியுங்கிற மாதிரி நாம சைத்தான உள்ள வச்சுக்கிட்டு, நிபாக்க உள்ள வச்சுக்கிட்டு, ஹியானத்தை உள்ள வச்சுக்கிட்டு, குஃபுரு ஷிர்கு இந்த நோய்களை உள்ள வச்சுக்கிட்டு நிறைநேசர்களை பார்க்கும்போது சாதாரணமா தான் தெரியும். சாதாரணமா பாக்குறது காபிர்களுடைய பழக்கம் நல்லா சொல்றானா இல்லையா? காபிர்கள் கேட்க பஷரு யஹதூனா, எங்களுக்கு ஒரு மனுஷனா ஹிதாய செய்வான் அப்படின்னு கேட்டாதான் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப ஹிதாயை செய்யறதுக்கு அல்லாஹ் தாலா அப்பப்ப வலிமார்களை அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறான். அந்த யார் யாருக்கு அல்லாஹ் தாலா ஹிதாயை செய்யறான் செய்யறான், யார் யாரு கல்வி வெளிச்சமா இருக்கு அவர்களுக்கு கல்வி அல்லாஹ் தாலா அந்த இதுக்கு உலகிறான். அப்ப அல்லாஹ் தாலா அந்த ஹிதாயத்தை புகுத்துறதுக்கு நாம தயாரா இருக்கணும் இல்ல? நாம நல்ல எண்ணத்தோட நல்லடியார்களை நல்ல எண்ணத்தோட பார்க்கக்கூடிய அந்த சலாஹியத்தை நம்மள வரணும். அதுதான் ஷேகுடைய சொஹபத். ஷேகு கூட இருக்கிற அந்த சொஹபத் இருக்கு, அதை விட வேற எதுவும் சிறந்ததே கிடையாது.
அந்த சுஹபத்து தான் ஒரு மனுஷனை பண்படுத்தும். அந்த ஒரு சுஹபத்து தான் அல்லாஹ் இடத்துல உயர்ந்த மக்காமுக்கு ஒருத்தனை வாங்கி கொண்டு போய் சேர்க்கும். அப்போ ஒரு மனிதன் உயர்ந்த மக்காம அடையணும்னா நம்ம நாதாக்கள் எல்லாம் அப்படிதான். காதிர்வலி நாயகம் அவங்களுடைய ஒரு முபாரக் நாடு, அவங்கள்ட்ட மக்கள் சஹாம அவங்களுடைய முரீதீன்கள் கேட்டாங்க, எஜமானே நாங்க எல்லாரும் அதே எஜமாட்ட தான் பையத்து வாங்கியிருக்கோம், அங்கதான் நாங்களும் தாலீம் வாங்கியிருக்கோம், அங்கதான் நாங்களும் ஹிதுபா செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு ஒரு சுத்தம் பாருங்க ஒரு கூட்டம், அந்த கூட்டம் எங்களுக்கு இல்லையே, காரணம் என்ன? அப்ப அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் நான் செஞ்ச அமல்னாலே நான் வாங்கின இல்முனாலே இல்லை. ஏன் எஜமானுடைய ஹான்காக்கு பன்னெண்டு வருஷம் விறகு வெட்டி கொடுத்திருக்கிறேன், அந்த ஹிதும செஞ்ச பரக்காத்துல அல்லாஹ் என்ன வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னேன். இன்ன வரைக்கும் வாழ வைக்கிறார். நம்ம பைசி நாயகத்தை பார்த்துருக்கோம், அவங்க ஷேகுக்கு முன்னால் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க. இப்ப கூட பக்கீர் இவங்க எல்லாம் கூட போயிருந்தோம். அவங்களுடைய சிச்சா பேர், எங்களுடைய சிச்சா பேர் இர்பானி ஷாக்கிபெல்லாம் வந்திருந்தாங்க. எஜமா அங்க போய் நிக்கிறது, பைசி நாயகம் எப்படி நின்றாங்களோ அப்படி நின்றாங்க. அப்படியே கை கட்டி குனிஞ்சு நின்று பார்க்கவும் ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன மகாம் அவங்களுக்கு, அவங்களுடைய அந்தஸ்து என்ன, அல்லாஹ் எப்படி உயர்த்தி கொண்டு போறான். அந்த பணிவு தாங்க ஒரு மனிதனை உயர்த்தும். மன் தவால லில்லா ரஃபாஹுல்லா, அல்லாஹ் உயர்த்த காரணம் பணிவு. அந்த பணிவு எங்க வரும்? ஷேகுடைய சுஹபத்துல. ஷேகை கொண்டுதான் அடைய முடியும். வேற என்ன செஞ்சாலும் சரிதான், நீ எவ்வளவு இபாதத் செஞ்சாலும் சரிதான், ஷைத்தான் செய்யற இபாதத் வந்து நாமள செய்ய முடியுமா? அவ்வளவு செஞ்சவனே கெட்டு போன காரணம் என்னங்க? பணிவு இல்லாதனால. பணிவு இருந்துச்சு, இபாதத்து கம்மியா இருந்தாலும் அல்லாஹ் உயர்த்திடுவான். இது அல்லாஹ்வுடைய சுன்னத். அதனால இறைநேசர்களுடைய சகவாசம் என்பது மிக மிக முக்கியம். அதுக்குதான் இது போன்ற ஹான்காக்களை வைக்கிறது. வரணுங்கிறதுக்கு எப்பயோ மாசத்துக்கு ஒரு தடவை வந்தோம், ஷேகை பார்த்தோம், அதோட காணா போயிட்டோங்கிறதுக்காக அல்ல. ஷேகுடைய காணா ஹான்கா ஓபன் பண்ணி அவங்களுடைய சொந்த செலவுல எல்லா செலவும் அவங்க செய்யறாங்க, வர்றாங்க, போறாங்கன்னு சொன்னா முரீதீன்களை தர்பிய செய்யற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கிறதுனால நாமளும் ஒப்படைக்கணும்ல. ஹாஸ்பிட்டல் திறந்து வச்சிருக்காங்கன்னு சொன்னாக்கா நாம போனாதானே அவன் ட்ரீட்மெண்ட் செய்வான். நாம போகாம எங்கேயோ உட்காந்து ட்ரீட்மெண்ட் செய்யலாம்னா அது நடக்குமா அது? அதனால இன்பேஷண்ட் அவுட் பேஷண்ட்ங்கிற மாதிரி நாம இன்பேஷண்டா உள்ள வந்தாகணும் ஷேக் இடத்துல. அவங்கள்ட்ட வரும்போதுதான் அவங்களுடைய அந்த பார்வை, அவங்களுடைய அந்த உத்தரவுகள், அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் நம்மள நிகழும் போது கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹ் தஆலா மாத்திடுவான். ஏன்னா ஷேக் ஒவ்வொரு ஷேக் ஒவ்வொரு மாதிரி, சில பேர் புறா மாதிரி உங்களோட முட்டை விட்டு அடகாத்து கொஞ்ச நாள் சென்று அவனை பக்குவப்படுத்துறது. சில பேர் மீன் மாதிரி முட்டை பொரிச்சிட்டு கொஞ்சம் தூரம் போய் திரும்பி பார்த்தா எல்லாமே முட்டை மீனா மாறிடும். அந்த மாதிரி அவங்களுடைய பார்வையில வச்சு மாத்துறவங்க. சில பேர் ஆமை மாதிரி முட்டையை விட்டு மூடி போட்டு போயிடுவாங்க, என்னைக்கு நினைச்சு பாக்குதோ அன்னைக்கு குட்டியா மாறிடும். அந்த மாதிரி பல விதமான சேகமா இருக்கிறாங்க. அதனால நாம எப்படி எந்த அளவுக்கு நாம நம்மளை தயார்படுத்திக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு அவர்களோடு நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹான்கா என்பது வெறும் மாசத்துல ஒரு தடவை மஜ்லிஸ் நடக்கிறதுக்கு அல்ல, சதா அல்லாஹ்வை யாபம் செய்யறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஹால் கலிமா ஹால். இதுல அந்த கலிமாவுடைய ஹால் நம்மள வரணும், அதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அவங்களுடைய நீயத்தை அல்லாஹ் பார்க்கிறான். அது என் ஃபக்கீருக்கு ரொம்ப ஆசை, சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எஜமானுடைய அந்த சேவையை தொடர்ந்து, ஏன்னா எஜமானுடைய அந்த வாசல் எப்பவுமே வாசல் நிரம்பி கிடக்கும், செருப்பு செருப்பு போடுறதுக்கு இடம் இருக்காது. அப்படி ஒரு ஹாலத்து இருந்து இன்னைக்கு அது திறக்கப்படாம இருக்கும்போது ரொம்ப கவலையா மனசுல ரொம்ப வேதனையாவும் இருந்துச்சு. அது அல்லாஹ் தாலா இந்த நிஸ்பத்தை கொண்டு மறுபடியும் அல்லாஹ் தாலா இதை சங்கைப்படுத்தினான். சதா நீங்கள் ஒரு நீங்கள் வந்துகிட்டே இருக்கணும், அவர்களுடைய சொஹபத்துல இருக்கணும். ஷேகுக்கு ஒரு ஆர்வம் ஊட்டுற மாதிரி நாம இருக்கணும் முன்னாடி. அதாவது ஷேகு ஒரு மனுஷன் தான், அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பலகீனங்களை கொடுத்திருக்கிறான், அவர்களுக்கு சிரமங்களை கொடுத்திருக்கிறான், அவர்களுக்கும் வீட்டு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான். நம்முடைய ஆர்வம் அவர்களை தூண்டும். ஏன்னா சில நேரங்கள்ல முரீதுடைய அந்த ஆர்வம் இருக்க ஷேக தூண்டும். அதனால வழி இல்லாம அவங்க செய்யற ஹிதுமத் நம்ம எல்லாருக்கும் அது பலனா போயிடும். அதனால முரீதுங்களாகிய நாம் நாம் அலட்சியமாக இருக்கிறதல்ல. இந்த ஹான்கா ஆபாதாக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு முரீதும் மீது இருக்கு. வெறுமனே ஷேகுக்கு மட்டும் அந்த பொறுப்பு இல்லை, அவங்க அழைப்பு கொடுத்தா தான் வருவோம் போவோம் அப்படி அல்ல. சதா அதை ஹயாத்தாக்கி கொண்டே இருக்க வேண்டியது முரீதுங்களுக்கு. யார் அந்த பொறுப்பை தன்னுடையதாக எடுத்து செயல்படுகிறானோ அவனை காமிலாகிற பொறுப்பு அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஏன்னா இந்த ஹால் நட வாங்குது கல்யாண நிகழ்ச்சி நடத்துறதுக்கோ அல்லது இது பரிசு போடுறதுக்கோ இந்த ஹால் உருவாக்கப்படலை. இந்த ஹால் கலிமா ஹால், கலிமாவை விளக்கக்கூடிய ஹால், கலிமாவை உன்னுடைய ஹாலாக மாற்றக்கூடிய ஹால். அப்ப அந்த கலிமாவை நம் தேவைன்னா நாம தான் அடைஞ்சாங்க. நாம கொஞ்சம் முயற்சி செஞ்சா போதும். அல்லாஹ் சொன்ன ஒரு ஜான் நீ வா, ஒரு முழம் நான் வரேன், நீ நடந்து வா நான் ஓடி வரேன். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப ஓடி வா, ஃபெர்ரு இல்லல்லா ஃபெர்ரு இல்லல்லா என்ன எங்க போய் ஓடுவ? அல்லாஹ் பக்கம். அல்லாஹ்வை எங்க யாபகம் செய்யப்படுகிறதோ, எங்க யாபகப்படுத்தப்படுகிறதோ, எங்க அல்லாஹ்வுடைய சிந்தனை வருகிறதோ அந்த இடத்துக்கு ஓடு, திறந்து ஓடு. தாமம் வந்தா அப்படி அங்க ஓடுறோமா இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ்வுடைய யாபகம் வரணும் ஷேகடத்துல ஓடி ஆகும், ஷேகட்ட கடந்தாகும், ஷேகட்ட அர்ப்பணமாக்கி ஆகணும். அந்த அர்ப்பணம் அல்லாஹ் ஒண்ணு உயர்த்தும். நீ நீ ஷேகட்ட அர்ப்பணமாகிற என்ன, அதுக்கு காசு பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக இல்லை, உனக்கு செல்வ செழிப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக இல்லை. அல்லாஹ் பாக்குறான் உன் கல்வில இவர்கிட்ட இவன் ஏன் அர்ப்பணமாகறான், என்னுடைய அந்த முஹப்பத் வரணும், என்னுடைய குருவு கிடைக்கணும், என்னுடைய நாயிலாக விளங்கணும், அந்த ஹாலா அது மாறணுங்கிற ஆர்வத்துல வந்து இன்னாட்ட கிடக்குறான். அல்லாஹ் பாக்குறான் உன் கல்வி, ஓ கல்வியை அல்லாஹ் ஹயாத்தாக்குவா, உன்னுடைய பரக்காலத்துல ஷேகை அல்லாஹ் ஹயாத்தாக்குவா. அதனால அல்லாஹ் நமக்கு கிடைச்ச ஷேகு காமிலான ஷேகுமார்கள். அவர்கள் அவங்க ஷேகுக்கு செஞ்ச ஹிதமத் சில நேரங்கள் அவங்கள்ட்ட போனா அவங்க முழுக்க முழுக்க ஃபைஸ்நாயகத்தை பத்தி தான் பேசுவாங்க. அப்படி எல்லாருக்கல்லையும் தண்ணீர் வந்துடும். அவங்க பேச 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 ஆர்வமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். ஒவ்வொருத்தரும் அந்த செய்தி கேட்ட செய்தியா இருந்தா திருப்பி சொல்லும் போது அது புதுசா இருக்கும், ஆர்வமா இருக்கும். அப்ப அவங்க ஷேகா அவங்க எவ்வளவு நேசிச்சிருக்காங்க பாருங்க. அப்படி நேசிச்ச பரக்காத்துல இன்னைக்கு அல்லாஹ் சொல்லிக்க வைக்கிறான். அந்த எஜமா சொன்னாங்க இல்லையா, எஜமா சொன்ன அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் பிச்சலங்கள் எல்லாம் வாழ வைக்கிறான் பாருங்க. யாரும் வேற எங்கேயும் தேடி போல அல்லாஹ் அவருடைய வாசலை கொண்டு வரான் பாருங்க ரிசுக்கு. ஏன் தெரியுமா? அந்த ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் நீ ஒத்துக்கிட்டல அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பிச்சரத்துல வாழ வச்சு காமிக்கிற அல்லாஹ் கங்கணம் கட்டி செயல்படுறாங்க. அதனால இறைநேசர்களுடைய வாசலுக்கு நாம போற பரக்காத்தினால ஒரு காலம் நம்முடைய வாழ்க்கை வீணாகாது, நம்முடைய சந்ததி வீணாக மாட்டார்கள். அவர்களையும் அல்லாஹ் வாழ வைப்பான். நாம சாலியானவர்களா மானா மாறினா போதும், அல்லாஹ் நம்ம பிள்ளைங்களை வாழ வைப்பான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அல்லாஹ் நம் அனைவர்களும் இறைநேசர்களை ஷேகமார்களை அண்டி வாழக்கூடிய அல்லாஹ்வுடைய சிந்தனையில சதா நம்மளை வாழ வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.